வணக்கம். ரெட் நியூஸ் குரல். கொள்ளிடம் அருகே சாலையை சீரமைக்க பொதுமக்கள் கோரிக்கை. டிசம்பர் 1. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா கொள்ளிடம் ஒன்றியம் குன்னம் ஊராட்சி பெரம்பூர் பள்ளிக்கூடம் தெருவில் கடந்த 5 ஆண்டுகளாக சாலை வசதி இல்லாமல் மக்கள் அவதி அடைந்த நிலையில், சில தினங்களாக பெய்த கனமழையால் சாலையில் மழைநீர் தேங்கி அப்பகுதி மக்கள் வெளியில் செல்ல முடியாமல் மிகவும் பாதிக்கப்படுவதாக தெரிவிக்கின்றனர். இதனால் மக்களுக்கு நடமாட்டம் பாதிக்கப்பட்டு தேங்கிய மழைநீரால் நோய் தொற்றுகள் அதிகரிக்கும் அபாயம் உள்ளதாக கூறுகின்றனர். இதுகுறித்து ஊரக வளர்ச்சித்துறைக்கு பலமுறை கோரிக்கை விடுத்தும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கண்டுகொள்ளாமல் இருப்பதாக குற்றம் சாட்டுகின்றனர். எனவே குன்னம் பள்ளிக்கூடம் தெருவில் சுமார் 100 மீட்டர் தூரம் உள்ள இந்த சாலையை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் ஆய்வு செய்து சாலையை சீரமைக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் சார்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து மாவட்ட நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கின்றனர். செய்தியாளர் ஜி.கே. ராஜீவ்.